அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். வேண்டும் வேண்டும், குன்றென நிற்றல் வேண்டும், குடையென பணிதல் வேண்டும், மன்றனில் உயர்தல் வேண்டும், மனதினில் அமைதி வேண்டும், நன்றென நினைப்பதெல்லாம் நடந்திடும் துணிவு வேண்டும், அன்றெனில் உலகை விட்டே அக்கணம் அகல்தல் வேண்டும், முறையுள செல்வம் வேண்டும், முடிவிலா நண்பர் வேண்டும், நிறையுள மனையாள் வேண்டும், நிகரிலா குழந்தை வேண்டும், கரையிலா புகழும் வேண்டும், கலக்கமில் உடலும் வேண்டும், பெரும் இவை இல்லை என்றால் பேருலகடைதல் வேண்டும். காலையில் படுக்கை விட்டு கண்விழித்தெழும் நேரத்தில் சோலையில் மலரை போல தூயதோர் மனமும் வேண்டும். மாலையில் தென்றல் வந்தால் மயங்கிடும் உடலும் வேண்டும். ஏழும் இவ்வாழ்க்கை இன்றேல் இறைவனை அடைதல் வேண்டும். எந்திர மனிதன் போல அடிகளை எடுத்து வைத்து மந்திரம் படித்தார் போல மனதுள் முணுமுணுத்து சந்தன மரத்தை போல தான் தேய்ந்து பிறர்க்கு தந்து வெந்து போய் அழிவதென்றால் வீணான பிறப்பே என்றோ. தோன்றுக புகழோடென்று சொன்னது தமிழ் நூல் அன்று. ஆண்டவர் அறிஞர் என்று அனைவரும் போற்றுமாறு ஈன்றவர் மகிழுமாறு இனியதோர் வாழ்வை கேட்டேன். சான்றென நிற்கும் தெய்வம் இனிமேலும் தருதல் வேண்டும். நன்றி, வணக்கம்.